சுவிட்சர்லாந்தில் ஆரோக்கியம் அமைப்பினர் இரண்டாவது தடவையாக நடாத்தும் இதயம் ஒரு கோவில் விழிப்புணர்வு கருத்தரங்கு. நமக்கே தெரியாத நமது இதயத்தின் முக்கியத்துவத்தினை எமது தமிழர்களுக்காக இலகுவாக புரிந்து கொள்ளும் விதமாக உளவியல் நிபுணர்களினால் நடாத்தப்படுகிறது. மாரடைப்பு தொடர்பான சிக்கலான விடயங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள இப்போதே எமது இலவச கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 079 333 14 23. இந்நிகழ்விற்கு பிரதான ஊடக அனுசரணை swiss tamil TV. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். துர்கவ் கண்டோனில் இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலி. சுவிஸ் தூதுவரின் வீட்டில் களவாடப்பட்ட தங்க ஆபரணங்கள் மீட்பு. சூரிச் விமான நிலையத்தில் பயணிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு. கொசோவோ ஜனாதிபதி ஒஸ்மானி சத்ரியு சுவிட்சர்லாந்துக்கு விஜயம். ஜெனீவா போலீசார் வெளியிட்டுள்ள திருடப்பட்ட நகைகளின் பட்டியல், உரிமையாளர்களுக்கு அழைப்பு. பேர்ன் மாகாணத்தில் பயங்கர விபத்து, ஒருவர் பலி, பலர் படுகாயம். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. தொடர்பான விரிவான செய்திகள். SBB எதிர்காலத்தில் தண்டவாள படுகையை மிகவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் பராமரிக்க விரும்புகிறது. இதுவரை உயரமான தாவரங்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த ரயில் பாதைகளில் ரசாயன களைகொல்லிகள் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் இந்த முறை சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும். ஒரு சிறந்த தீர்வை கண்டறிய SBB வேளாண் துறையின் ஆராய்ச்சி நிறுவனமான அக்ரோஸ்கோப் மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஹெஃபியா பல்கலைக்கழகத்தோடு இணைந்து 5 வருட காலப்பகுதியில் ஆராய்ச்சியை மேற்கொண்டது. தாழ்வாக வளரும் ஒரு சிறப்பு தாவர கலவை உருவாக்குவது இதன் நோக்கம். இதனால் மற்றைய சீர்குலைக்கும் தாவரங்கள் முதலில் வளர்வதை தடுக்கிறது. திங்களன்று ஆராய்ச்சியாளர்கள் இந்த இலக்கு வைக்கப்பட்ட பசுமைப்படுத்தல் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டு இப்போது நடைமுறை செயற்படுத்தலுக்கு தயாராக இருப்பதாக அறிவித்தனர். இதன் பொருள் குறைவான ரசாயனங்கள், இயற்கைக்கு சிறந்த தீர்வு, அத்துடன் ரயில்வேயில் அதிக பாதுகாப்பு என்பன கிடைப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். மே 10, 2025 சனிக்கிழமை மாலை சென்ட் காலன் மாகாணம் ரப்பர்ஸ்வில் ஜோனா பகுதியில் ஒரு விபத்து ஏற்பட்டது. அதற்கு முன்பு ஒரு போலீஸ் சோதனையிலிருந்து தப்பியோடிய ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சம்பந்தப்பட்டார்.
ஸ்பினரஸ்திராச பகுதியில் இந்த சம்பவம் இரவு 9 மணிக்கு சற்று முன்பு நேர்ந்தது. 26 வயதுடைய அந்த நபர் தனது மோட்டார் சைக்கிளில் ரப்பஸ்வில் திசையில் சென்ட் கேலஸ்திராசவில் சென்று கொண்டிருந்தார். சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து பிரிவு அங்கு போக்குவரத்து சோதனை மேற்கொண்டது. ஒரு பெண் போலீஸ்காரர் அவரை நிறுத்துமாறு சைகை செய்தபோது அவர் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து வாகனம் ஓட்டினார். இதையடுத்து போலீசார் அவரை துரத்தத் தொடங்கினர். இதன் விளைவாக மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் அல்டே ஜோனாஸ் திராச பகுதியில் தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு போலீஸ் கார் மீது மோதினார். அவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. காவல்துறை நடவடிக்கைகள் முடிந்த பின்னர் அவர் தானே மருத்துவ பரிசோதனைக்கு சென்றார். காவல்துறை அதிகாரிகள் காயமின்றி இருந்தனர். இரண்டு வாகனங்களும் பல்லாயிரம் பிராங்குகள் அளவுக்கு சேதத்தை சந்தித்தன. ஒரு மூச்சு ஆல்கஹால் பரிசோதனையில் அந்த மனிதனுக்கு 0.69 மில்லி கிராம் பெர் லீட்டர் ஆல்கஹால் மதிப்பு இருப்பது தெரிய வந்தது. அவரது ஓட்டுநர் உரிமம் உடனடியாக ரத்தானது. அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளனர். விபத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதோடு மாத்திரமல்லாமல் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மிக வேகமாக ஓட்டினாரா அல்லது பிற போக்குவரத்து விதிமுறைகளை புறக்கணித்தாரா என்பதும் ஆராயப்படும். சுவிட்சர்லாந்தின் மத்திய அரசின் அழைப்பின் பேரில் கொசோவோ ஜனாதிபதி வியோசா ஒஸ்மானி சத்ரியு மே 21 மற்றும் 22 தேதிகளில் சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த விஜயம் இரு நாடுகளுக்கு இடையிலான நெருக்கமான பல்தரப்பட்ட உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் நோக்கத்தோடு இடம்பெறுகிறது. அவருடன் அவரது கணவர் பிரிண்டான் சத்ரியுவும் விஜயம் செய்வார் என சுவிட்சர்லாந்தின் மத்திய நிதித்துறை திங்களன்று அறிவித்தது. அவர்களது வருகையின் முதல் நாளில் அமைச்சரவையின் 7 உறுப்பினர்களாலும் கூட்டாட்சி மைதானத்தில் முழு ராணுவ மரியாதையுடன் வரவேற்கப்பட உள்ளனர். அதற்கு பின்னர் அதிகாரப்பூர்வ உரைகள் மற்றும் அரசியல் கலந்துரையாடல்கள் இடம்பெறும். பொருளாதார உறவுகள், சுவிட்சர்லாந்தின் கொசோவாவில் இருப்பு, பாதுகாப்பு மற்றும் குடிவரவு தொடர்பான பிரச்சினைகள் ஆகியவை விவாதிக்கப்பட உள்ளன. ரஷ்யாவின் யுக்ரைனுக்கு எதிரான போர் மற்றும் பெருங்கடற்கரை உறவுகள் பற்றியும் கலந்துரையாடப்படும். சுவிட்சர்லாந்து கொசோவோ அதிகாரப்பூர்வ கலந்துரையாடல்களில் கலந்து கொள்ளும் சுவிட்சர்லாந்து பிரதிநிதிகள் ஜனாதிபதி கரின் கெலர் சுட்டர், வெளிநாட்டியல் அமைச்சர் இக்னாசியோ காசிஸ், நீதி அமைச்சர் பீட் ஜான்ஸ், பாதுகாப்பு அமைச்சர் மார்டின் பிஸ்டர். வியாழக்கிழமை ஜனாதிபதி கெலர் சுட்டர் மற்றும் ஜனாதிபதி ஒஸ்மானி சத்ரியு ஆகியோர் கிழக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு தொழில்துறையை சுற்றி பார்வையிட உள்ளனர். ஒஸ்மானி சத்ரியு சுவிட்சர்லாந்துக்கு அரசு விஜயம் செய்யும் முதல் கொசோவோ தலைவராக வரலாற்றில் இடம்பெறவுள்ளார். 2008ஆம் ஆண்டு கொசோவாவை சுதந்திர நாடாக அங்கீகரித்த முதலாவது நாடுகளில் சுவிட்சர்லாந்து ஒன்று என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த புதிய வர்த்தக கட்டுப்பாடுகள் மற்றும் சுங்க கட்டணங்கள் உலக வர்த்தகத்தில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையினால் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார வளர்ச்சியை நெடுங்கால சராசரியை விட குறைவாக காணப்படும் என UBS வங்கி வெளியிட்ட புதிய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் அறிவித்த சுங்க கட்டணங்கள் உலகளாவிய பொருளாதார மந்த நிலை உருவாக்கவில்லை என்றாலும் வளர்ச்சிக்கு தடை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
2025 சுவிஸ் நாட்டின் வளர்ச்சி விகிதம் 1% மாத்திரமே இருக்கும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். 2026 இது 1.2% சிறிய அளவில் உயரலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த 2 ஆண்டுகளிலும் வளர்ச்சி விகிதங்கள் சுவிஸ் நாட்டின் நீண்டகால சராசரியை விட குறைவாகவே காணப்படும் என UBS தெரிவித்தது. வேலை இழப்பு விகிதம் 3% தாண்டும் எனவும் இது நாடு முழுவதும் பணி குழப்பங்களை உருவாக்கும் என்று ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர் என கூறப்படுகிறது. UBS நடத்திய ஆய்வில் வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் கொண்ட 800 சுவிஸ் நிறுவனங்களில் 70% நிறுவனங்கள் ட்ரம்ப் அறிவித்த சுங்க கட்டணங்கள் தங்களின் வியாபாரத்தில் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தும் என பதிலளித்துள்ளன. மே 12, 2025 அன்று ஜெனீவா காவல்துறை விசாரணைகளின் போது கைப்பற்றப்பட்ட அல்லது தனியார் நபர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களாக ஒப்படைக்கப்பட்ட பல்வேறு நகைகளின் பட்டியலை வெளியிட்டது. இந்த பொருட்கள் கொள்ளை மற்றும் திருட்டுகளை எதிர்ப்பதற்கான படைப்பிரிவு எனப்படும் குற்றப்பிரிவு காவல்துறையின் சிறப்பு குழுவால் சேகரிக்கப்பட்டன. நகைகளில் மோதிரங்கள், கழுத்தணிகள், வளையல்கள், கைக்கடிகாரங்கள் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்கள் அடங்கும். இவை கொள்ளைகள் அல்லது திருட்டுகளிலிருந்து வந்திருக்கலாம் அல்லது யாரோ ஒருவரால் தொலைந்து போயிருக்கலாம். பட்டியலை வெளியிடுவதன் மூலம் உண்மையான உரிமையாளர்களை கண்டுபிடிக்க காவல்துறை இப்போது இந்த பொருட்களின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. சமீபத்திய நகைகள் அல்லது விலையுயர்ந்த பொருட்களை இழந்தவர்கள் அல்லது கொள்ளை சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் ஜெனீவா மாகாணத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உள்ள பட்டியலை கவனமாக பார்க்க வேண்டும். பட்டியலிடப்பட்ட எந்த ஒரு பொருளையும் யாராவது அடையாளம் கண்டுகொண்டு அவை தங்கள் சொத்து என்று நம்பினால் அவர்கள் ஜெனீவா காவல்துறையை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அங்கு ஆதாரங்களை சரிபார்த்து உரிமையாளர்களிடம் பொருட்கள் திருப்பித் தர நடவடிக்கை எடுக்கப்படும். திருடப்பட்ட விலை மதிப்பற்ற பொருட்களை அவற்றின் உண்மையான உரிமையாளர்களின் கைகளுக்கு மீண்டும் கொண்டு வருவது இந்த பிரசாரத்தின் நோக்கமாகும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. Berne மாகாணத்தில் மே 13, 2025 செவ்வாய்க்கிழமை மதியம் ஓஃப் அருகே உள்ள விஸ்லன் சுரங்கப்பாதையில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். அத்துடன் பலர் காயமடைந்தனர். தற்போதைய தகவலின்படி ரூபிஜென் திசையிலிருந்து வந்த ஒரு ஓட்டுநர் சுரங்கப்பாதை வழியாக ஓட்டிச் சென்று கொண்டிருந்த வேளை ரூஃபனாக்டிலிருந்து ஓப் நோக்கி சென்று கொண்டிருந்த எதிரே வந்த காரோடு மோதினார். மோதல் மிகவும் கடுமையாக இருந்ததன் விளைவாக இரண்டாவது வாகனத்தின் ஓட்டுநர் விபத்து நடந்த இடத்திலேயே பலத்த காயங்களுக்கு உள்ளாகி உயிரிழந்தார்.
உயிரிழந்தவர் பேர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த 40 வயது மதிப்புமிக்கவர். அவரது வாகனத்தில் மேலும் 2 பேர் இருந்தனர். ஒரு பெண் படுகாயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மற்றொருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. ஒரு ட்ரெய்லரை இழுத்துச் சென்ற முதல் காரின் ஓட்டுநரும் பலத்த காயமடைந்தார். சம்பவ இடத்திலேயே ஆரம்ப மருத்துவ சிகிச்சை பெற்ற பிறகு அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த விபத்து போக்குவரத்துக்கு பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தியது. விஸ்லன் சுரங்கப்பாதை பல மணி நேரம் முழுமையாக மூடப்பட வேண்டியிருந்தது. ஓப் தீயணைப்பு துறையும் பேர்ன் பாதுகாப்பு மற்றும் மீட்புத் துறையைச் சேர்ந்த தொழில்முறை தீயணைப்புத் துறையும் ஒரு மாற்றுப்பாதை அமைத்தன. பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் பல போலீஸ் ரோந்து படைகள் மற்றும் சிறப்பு சேவைகள், 3 ஆம்புலன்ஸ் குழுக்கள், ஒரு ரேகா ஹெலிகாப்டர், ஒரு பராமரிப்பு குழு மற்றும் 2 தீயணைப்பு துறைகள் நிறுத்தப்பட்டன. விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். மேலும் சாட்சிகள் யாராவது இருந்தால் முன்வருமாறும் கேட்டுக் கொள்கிறார்கள். இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் சிரி வால்டின் அதிகாரப்பூர்வ இல்லத்திலிருந்து களவாடப்பட்ட தங்க ஆபரணங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த மாதம் விடுமுறையை கழிப்பதற்கென தாய்நாடான சுவிட்சர்லாந்துக்கு சென்றிருந்த வேளை தங்க ஆபரணங்கள் களவாடப்பட்டன. அதிகாரப்பூர்வ இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த திருமண மோதிரம் உள்ளிட்ட தங்க ஆபரணங்கள் கொள்ளையிடப்பட்டிருந்தன. இந்த தங்க ஆபரணங்களின் பெறுமதி சுமார் 45 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ இல்லத்தில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்ட இருவர் இணைந்து இந்த கொள்ளையை மேற்கொண்டுள்ளனர். போலியான சாவி ஒன்றை பயன்படுத்தி தங்க ஆபரணங்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இந்த போலி சாவியை செய்து கொடுத்த நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கொள்ளையிடப்பட்ட ஆபரணங்கள் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவரின் வீட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்த போலீசார் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். சந்தேக நபர்களை எதிர்வரும் 22ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. பிரான்ஸ் அரசு போர், சுகாதார நெருக்கடி அல்லது இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்டால் அதிலிருந்து தங்களை காத்துக் கொள்வது எப்படி என்பதை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கென உயிர் பிழைக்க உதவும் கையேடு ஒன்றை தயாரித்து வருவதாக ரகசிய தகவல்கள் வெளியானது நினைவிருக்கலாம். தற்போது சுவிட்சர்லாந்தும் அதேபோல ஒரு கையேட்டை உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியானது. ஐரோப்பாவில் நிலவி வரும் பாதுகாப்பு குறித்த கவலைகள் மூலம் போர் வந்தால் அதை எதிர்கொள்வதற்கு பொதுமக்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை விளக்கும் நடைமுறை கையேடு ஒன்றை உருவாக்க சுவிஸ் அதிகாரிகள் திட்டமிட்டு வருகின்றனர். ஸ்வீடனின் முன்மாதிரியை பின்பற்றி ராணுவ விவகாரங்கள் தொடர்பிலான சர்வதேச மாநாடு 5 பக்கங்கள் கொண்ட ஒரு கையேட்டை வடிவமைத்துள்ளது. அதன் பெயர் behaviour in crisis and war என்பதாகும். அவசர தேவைக்கு என்னென்ன பொருட்களை சேகரிப்பது, வெளியேற தயாராக இருப்பது மற்றும் செல்ல பிராணிகளை பாதுகாப்பது எப்படி என்பது முதலான தகவல்கள் கூட அந்த கையேட்டில் இடம்பெற்றுள்ளனவாம். சூட்கேசுகளுக்கு பதிலாக முதுகுப்பைகள், பேட்டரியால் இயங்கும் ரேடியோ போன்ற பொருட்களையும் தயாராக வைத்துக் கொள்ள அந்த கையேடு அறிவுறுத்துகிறது. மேலும் போர் தொடர்பிலான தவறான தகவல்களுக்கு எதிராகவும் அது எச்சரிக்கிறது. மே 13, 2025 செவ்வாய்க்கிழமை காலை துர்கவ் கண்டோன் ராக்வில் அருகே A23 motorway slip சாலையில் ஒரு காருக்கும் ட்ரக்கிற்கும் இடையே ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப தகவலின்படி 47 வயதுடைய லோரி ஓட்டுநர் ஒருவர் காலை 10 மணி அளவில் A23 new கிர்ச் நோக்கி வாகனம் ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். அதே நேரத்தில் 57 வயதுடைய டிரைவர் ஒருவர் எதிர் திசையில் வாகனம் ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். கார் திடீரென எதிரே வந்த பாதையில் குறுக்காக சென்று லொரியோடு நேருக்கு நேர் மோதியது.
இந்த மோதலில் ஓட்டுநர் தனது வாகனத்துக்குள் சிக்கிக் கொண்டார். அர்பன் தீயணைப்பு துறையினர் கனரக உபகரணங்களை பயன்படுத்தி முற்றிலும் சிதைந்த காரிலிருந்து அவரை மீட்க வேண்டியிருந்தது. இருப்பினும் அவர் விபத்து நடந்த இடத்திலேயே இறந்தார். லோரி ஓட்டுநருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. அத்துடன் அவசர சேவைகளிடமிருந்து மருத்துவ சிகிச்சை பெறப்பட்டது. விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் தற்போது தெளிவாக தெரியவில்லை. மேலும் துர்கவ் கண்டோனல் காவல்துறையினரால் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. சூரிச் விமான நிலையம் ஏப்ரல் 2025 மீண்டும் பயணிகளின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பதிவு செய்தது. முதல் காலாண்டிலிருந்து அதன் நேர்மறையான போக்கை தொடர்ந்தது. கடந்த மாதம் சூரிச் விமான நிலையம் வழியாக மொத்தம் சுமார் 2.78 மில்லியன் பயணிகள் பயணம் செய்தனர். இது முந்தைய ஆண்டு ஏப்ரல் மாதத்தோடு ஒப்பிடும்போது 6% அதிகமாகும். புறப்படுதல் மற்றும் தரை இறங்குதல்களின் எண்ணிக்கையும் சற்று அதிகரித்தது. மொத்தம் 22,360 விமான பயணங்கள் பதிவாகின. இது முந்தைய ஆண்டை விட 1.8% அதிகம். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் முழுமையாக கொண்டாடப்பட்ட ஈஸ்டர் வார இறுதி ஒரு முக்கியமான செல்வாக்கு செலுத்தும் காரணியாகும். விடுமுறை நாட்களில் தினமும் சுமார் 1 லட்சம் பயணிகள் கணக்கிடப்பட்டனர். அதிக அளவிலான பயணங்கள் இருந்த போதிலும் செயற்பாடுகள் சீராக நடந்ததாக விமான நிலையம் கூறுகிறது. உள்ளூர் பயணிகளிடையே இந்த அதிகரிப்பு குறிப்பாக இருந்தது. சூரிச் விமான நிலையத்தை நேரடியாக புறப்படுதல் அல்லது வருகைக்கென சுமார் 2.01 மில்லியன் பயணிகள் பயன்படுத்தினர். இது 7.8% அதிகரிப்பு. மாற்று பயனாளிகளின் எண்ணிக்கையும் 1.8% சற்று உயர்ந்துள்ளது. பயணிகள் போக்குவரத்துக்கு கூடுதலாக சரக்கு துறையும் அதிகரித்தது. ஏப்ரல் மாதத்தில் மொத்தம் 37,489 தொன் விமான சரக்கு கையாளப்பட்டது. இது கடந்த ஆண்டு இதே மாதத்தோடு ஒப்பிடும்போது 7.9% அதிகமாகும். வணிகத்துறையும் நேர்மறையாக வளர்ந்தது. விமான நிலையத்தில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விற்பனையிலிருந்து வருவாய் 2.9% அதிகரித்து 52.8 மில்லியன் பிராங்குகளாக உயர்ந்துள்ளது. மே 13, 2025 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சொலத்தோன் மாகாணம் ஓபடோஃப் அருகே உள்ள வைசன்ஸ்டீன் ஸ்திராசவில் ஒரு கண்டெய்னர் லொரி சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் பிரான்சை சேர்ந்த 58 வயது லொரி ஓட்டுநர் ஒருவர் வைசன்ஸ்டீனை நோக்கி ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். இருந்தாலும் பொருத்தமான போக்குவரத்து அறிகுறிகளோடு அத்தகைய வாகனங்களுக்கு அந்த பாதை மூடப்பட்டுள்ளது. ஒரு வளைவை திருப்ப முயற்சிக்கும் போது அரை கண்டெய்னர் லொரி சிக்கிக் கொண்டு சாலையின் தெற்கு பகுதியில் முழு சாலையையும் அடைத்தது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த பகுதி போக்குவரத்து முழுமையாக மூடப்பட வேண்டியிருந்தது. வாகனத்தை அதன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுவிக்க ஒரு இழுத்துச் செல்லும் மற்றும் மீட்பு சேவை வரவழைக்கப்பட்டது. இந்த மூடல் பல மணி நேரம் நீடித்தது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை. இருந்தாலும் குறித்த கண்டெய்னர் லாரி போக்குவரத்துக்கென தடை செய்யப்பட்டிருந்த வீதியை பயன்படுத்தியமைக்கென ஓட்டுநர் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.